என்னங்க ராக்கி அண்ணன், என்னோட கேள்விக்கு உங்களோட வெடி சிரிப்பு தான் பதிலான்னு மாயவர் மடக்குனாரு. அப்படி ஒன்றும் இல்லை. என்னிடம் போர் பயிற்சி பெறுகிற மாணவர்கள் பெயரை நானும் யாரிடமும் வெளியிடுவதில்லை. யார் கேட்டாலும் அந்த மாணவர்களையும் தங்கள் பெயரை சொல்லக்கூடாது என்று கண்டிப்பான கட்டளை பிறப்பித்திருக்கிறேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா பதில் கொடுத்தாரு ராக்கியண்ணன். ஆனா மாயவர் விடுறதா இல்லை. இந்த பாசறையில் பயிலும் மாணவர்களுக்கு அப்படியொரு ஆணை முன்பெல்லாம் இருந்ததில்லையே. தலையூர் இளவரசனான காளி உங்களிடம் மாணவனாக இருந்து போர் பயிற்சிகளை பெற்றபோது இங்குள்ள மாணவர்கள் யாருடைய பெயரும் மர்மமாக வைக்கப்பட்டதில்லையே அப்படின்னு வியப்பு தெரிவிச்சாரு. பெரும் கனைப்பொன்றை கணச்சுக்கிட்டு ராக்கி அண்ணன் நாற்காலியை விட்டு எழுந்து அந்த பாசறையில வேங்கை போல கம்பீரமா உழவிக்கொண்டே, மாயவரே, நீங்கள் சொல்வது முப்பது வருஷத்துக்கு முன்பிருந்த சமாச்சாரம். தலையூர் மன்னன் பெரிய காளியின் மகனான இளவரசன் காளியை அறியாதார் யாரும் இருக்க முடியாது. இளம் பருவத்தில் அவன் இங்கே மாணவனாக இருந்து வில்வித்தை, யானையேற்றம், குதிரையேற்றம் போன்ற போர் முறைகளை கற்றபோது அவனுடைய பெயரை மறைக்க தேவையில்லாமல் இருந்தது. மறைக்கவும் முடியாமல் இருந்தது. இப்போதெல்லாம் நிலைமை அப்படி இல்லை. என்னிடமுள்ள மாணவ மணிகள் ஒரு சிலருடைய பெயரை வெளியில் சொல்வது அவர்களுக்கே நல்லதல்ல என்பதற்காக எந்த மாணவனுமே தங்களுடைய பெயரை யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது என்று இந்த பாசறையில் சில ஆண்டுகளாக புது விதி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு மாயவரை பார்த்து புதிய கேள்வி ஒன்றை தொடுத்தார். ஆமாம், சுமார் இருபது அல்லது இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்பு தலையூர் அரண்மனையை விட்டு துறவியாக போவதாக அறிவித்துவிட்டு சென்ற தாங்கள் இரண்டொரு வருஷங்களுக்கு முன்பு திரும்பவும் தலையூர் வந்துவிட்டதாக கேள்விப்பட்டேன். ஒருமுறை அமராவதி கரையில் குதிரையில் தாங்கள் வேகமாக சென்று கொண்டிருப்பதை கூட ஆற்றில் நீச்சல் அடித்துக்கொண்டே பார்த்தேன். கூப்பிடலாமா என்று கூட நினைத்தேன். ஆனால் தாங்கள் சென்ற வேகத்தில் என் கூச்சல் காதில் விழாது என்பதால் பேசாது இருந்துவிட்டேன். அனைத்தையும் துறந்து எங்கெல்லாமோ சென்றுவிட்டு பிறகு துறவரத்தை துறந்துவிட்டு திரும்பிய காரணம் என்னவோ அப்படின்னு ராக்கியண்ணன் கேட்டார். இந்த கேள்விக்கு மாயவர் சிரிச்சுக்கிட்டே விடை கொடுத்தார். நான் துறவரம் பூண்டால் அல்லவா அதை துறப்பதற்கு? தலையூர் ஆட்சியில் பெரிய காளி மன்னருக்கு பிறகு இளவரசன் காளி பதவி பொறுப்பேற்கும் போது நானே தான் அமைச்சராக நியமிக்கப் பெற்று ஆட்சிக்குரிய அனைத்து பணிகளையும் கவனித்து வந்தேன். என் அறிவுரையை மீறி எந்த காரியமும் தலையூரில் நடைபெற்றதில்லை. ஆனால் அந்த நிலை நீண்ட காலம் நீடிக்கவில்லை.
என் வார்த்தைகள் தலையூர் காளியின் முன்னால் மதிப்பற்று போகிற சூழல் தோன்றுவதை உணர்ந்தேன். நடைபெறும் தவறுகளுக்கு நானும் பொறுப்பாக இருக்க வேண்டுமா என்று என் மனசாட்சி குடைய ஆரம்பித்தது. அந்த சங்கடத்தில் பதவியில் நீடிக்க விருப்பமின்றி காளியிடமே கூறிவிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறினேன். சோழ நாடு, சேரநாடு, பாண்டிய நாடு என பல பகுதிகளில் பத்தாண்டு காலத்திற்கு மேலாக பயணம் செய்தேன். பின்னர் வடபுலத்தில் காசி மாநகர் வரையிலே சென்றேன். கங்கை, யமுனை என்னும் நதிக்கரைகளில் உள்ள நகரங்கள், சிற்றூர்களில் எல்லாம் அலைந்து திரிந்தேன். புத்த விகாரங்கள், சமண பள்ளிகள் அங்கெல்லாம் பல ஆண்டு காலம் தங்கி பெருநூல்கள் பலவற்றை கற்றேன். இப்படியே இருபது இருபத்தைந்து வருஷங்கள் கழிந்தன என்றாலும் என்னுடைய எண்ணமெல்லாம் தமிழ்நாட்டையே சுற்றி கொண்டிருந்தது. அதிலும் தலையூர் காளியை பற்றியே எனக்கு கவலை. அவனை தனியே விடுத்து இருபத்தைந்து வருஷம் கழித்து விட்டோமே. அவன் தந்தை இறந்தபோது நம் கையில்தானே அவனை ஒப்படைத்துவிட்டு துணையாக இருக்குமாறு சொல்லிவிட்டு போனார். அந்த பொறுப்பை தட்டி கழித்து விட்டோமோ என்ற கவலை வேறு என்னை கப்பிக்கொண்டது. சுருக்கமாக சொன்னால் பிறந்த மண்ணின் மீதுள்ள பற்று என்னை பற்றி கொண்டு திரும்ப இழுத்து வந்துவிட்டது. இப்படி மாயவர் சொன்ன பதில் ராக்கியண்ணனோட மனசுல ரொம்ப உருக்கமா பதிஞ்சுது. அவ்வளவு பற்றும் பாசமும் கொண்ட தலையூர் மண்ணை பிரிந்து செல்ல வேண்டிய அளவுக்கு தங்கள் நெஞ்சில் ஏற்பட்ட புண்தான் என்னவோ? காலத்தால் அந்த புண் ஆறியிருக்கும் என்று கருதுகிறேன். சரியென்று பட்டால் நானும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எனக்கு அளிக்கலாம் அல்லவா அப்படின்னு ராக்கியண்ணன் கேட்டார். உற்ற தோழரான உம்மிடம் உரைக்காமல் கூட அன்றைக்கு ஊரை விட்டு போய்விட்டேன். அதற்கு பிராயச்சித்தமாக அந்த காரணத்தை இப்போது உம்மிடம் சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லைன்னு மாயவர் சொன்னார். ராக்கியண்ணன் அதுக்கு, என்னிடம் விடைபெற்று செல்ல அப்போது வந்திருந்தால் ஒருவேளை நான் தடை செய்து விடுவேன் என தயங்கியிருப்பீர்கள். எப்படியோ நடந்தது நடந்துவிட்டது. இனிமேல் நடப்பவைகளாவது நல்லதாக நடக்க தங்களுடைய அறிவும் ஆற்றலும் தூய்மையான இதயமும் பயன்படட்டும்னு சொன்னார். ராக்கியண்ணரே, தாங்கள் நல்லதை நினைக்கிறீர்கள். ஆனால் இன்னமும் எனக்கு தலையூர் மாளிகையில் அந்த நம்பிக்கை பிறக்கவில்லைன்னு மாயவர் சொன்னார். அப்படியா? ஏன் மாயவரே, எதனால் இவ்வாறு சொல்லுகிறீர்கள்னு ராக்கியண்ணன் கேட்டார். மாயவர் அதுக்கு, ராக்கியண்ணரே, தலையூர் காளிக்கு இப்போதும் அவனுடைய அருமை புரவலர் செல்லாத்தா கவுண்டரின் முகஸ்துதி பேச்சில்தானே மோகம் இருக்கிறது. செல்லாத்தா கவுண்டர் பின்னுகிற சிலந்தி வலைதானே தலையூர் காளியை சிக்க வைக்கிறது. ராக்கியண்ணரே, மன்னர் பெரிய காளியை தனது வாய்த்திறனால் தன்வயப்படுத்தி கொண்டு சிறுவனாக இருந்த இளவரசனை வளநாட்டுக்கே அழைத்து போய் வளர்த்தார் செல்லாத்தா கவுண்டர். அந்த நன்றி கடனை தீர்க்கத்தான் செல்லாத்தா கவுண்டருக்கு பெரிய காளி பல வகையிலும் உதவினார். வாழவந்தி சீமையை விட்டு திருக்காம்புலியூரில் குடியேறி வாங்கலில் உள்ள அம்மன் கோயிலுக்கு திருப்பணி செய்து குடமுழக்கு விழா நடத்தியவர் கோலாத்தா கவுண்டர்.
இந்த மாரிக்கவுண்டன் பாளையம் மற்றும் பசுபதிபாளையம், குப்பச்சிபாளையம், பஞ்சமாதேவி, கருப்பம்பாளையம், கடம்பங்குறிச்சி, வாங்கல் போன்ற ஊர்கள் அடங்கிய பகுதிக்கும் கோலாத்தா கவுண்டர் சிற்றரசனாக விளங்கியதை தாங்களும் சிறு பிராயத்தில் அறிவீர்கள். சிற்றாலை பட்டணத்தை தலைமை நகராக கொண்டு நெல்லிவளநாடு என்னும் பகுதியில் அவர் ஆட்சி செலுத்தினார். அவர் அமைத்த ஏரிகளில் ஒன்றுதான் வெள்ளாங்குளம் ஏரி. வேளாண்மைக்கு முன்னுரிமை கொடுத்து அவர் ஆட்சி நடத்தியதால் நெல்லிவளநாடு நெற்றூழ்ந்த கோநாடு என்று பாராட்டப்பெற்றது. நீண்ட நாட்களாக அவர்களுக்கு இருந்த கவலையை போக்க பிறந்தவனே நெல்லியங்கோடன். ஆசை தணிக்க பிறந்த அந்த ஆண் பிள்ளையோ பெற்றோருக்கு பெரும் கவலை ஏற்படுத்துபவனாகவே இருந்தான். உலகத்தை புரிந்து கொள்ளாமல் வளர்ந்தான். மசை என்ற அடைமொழி கூறியவனாக ஆனான். சுறுசுறுப்பு விறுவிறுப்பு என்றால் என்ன விலை என்று கேட்பவன். கள்ளம் கபடமற்றவன். அவன் எப்படி நெல்லிவள நாட்டை பரிபாலிக்கப் போகிறான் என்ற கவலையில் கோலாத்தா கவுண்டர் தனது சகோதரனான செல்லாத்தா கவுண்டரிடம் அவனை விடுவித்து அவரது பாதுகாப்பில் வளர்க்குமாறு கூறிவிட்டு உயிர் துறந்தார். தந்தை கோலாத்தா கவுண்டரை பின்பற்றி தாயார் பவளாத்தாலும் உயிர் விட்ட பிறகு நெல்லியங்கோடன் அனாதையானான். அவனுக்கு உரிய வளநாட்டு ஆதிக்கம் முழுமையையும் கைப்பற்றிக் கொள்ள செல்லாத்தா கவுண்டர் திட்டம் போட்டார். மசச்சாமியாக திகழும் நெல்லியங்கோடன் பொறுப்பில் வளநாடு வருமேயானால் வலிமை பொருந்திய பகுதியாக இருக்காது. தலையூர் ஆட்சிக்கு துணை நிற்கும் பலம் பொருந்திய ஆட்சி ஒன்று நெல்லிவளநாட்டில் அமைய வேண்டுமேயானால் அதற்கு செல்லாத்தா கவுண்டரின் சூழ்ச்சி நிறைந்த மூளையே ஏற்றது என்று தலையூர் மன்னர் பெரிய காளி முடிவு செய்தார். அந்த முடிவை செயல்படுத்த செல்லாத்தா கவுண்டர் பெரிய காளியிடம் திட்டங்களை எடுத்துரைத்தார். செல்லாத்தா கவுண்டரின் யோசனைப்படி நெல்லியங்கோடன் இளம் பருவத்திலேயே வளநாட்டிலிருந்து துரத்தப்பட்டான். அவன் திரும்பி வந்து தனது நிலப்பரப்பை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டுமென செல்லாத்தா கவுண்டரிடம் வாதிட்ட போதெல்லாம் பெரும் சித்திரவதைக்கே ஆளாகியிருக்கிறான். அதற்கெல்லாம் செல்லாத்தா கவுண்டரால் தலையூரின் உதவியை பெற முடிந்தது. பெரிய காளி மரணப்படுக்கையில் இருந்தபோது அவர் அருகே நானும் செல்லாத்தா கவுண்டரும் இளவரசன் காளியும் இன்னும் சில அரச பிரதானியர்களும் இருந்தோம். இளவரசன் காளிக்கு துணையாக இருந்து ராஜ்யபாரத்தை கவனிக்க என்னை அமைச்சர் பொறுப்பில் நியமிப்பதாக கூறிய மன்னர் பெரிய காளி செல்லாத்தா கவுண்டர் கையில் இளவரசன் காளியின் கையை பிடித்து கொடுத்து, கவுண்டர் அவர்களே, என் மகன் காளிக்கு இனிமேல் நீர்தான் தாயும் தந்தையும் என்று உரைத்ததோடு இளவரசனை பார்த்து, தம்பி காளி, உனக்கு செல்லாத்தா கவுண்டர்தான் புரவலர். அவரது வளநாட்டுக்கும் நமது மேநாட்டுக்கும் உள்ள உறவு என்றைக்கும் தொடர வேண்டிய உறவு. அவர் வார்த்தைக்கு மறுவார்த்தை கூறாமல் அவர் சொல்லை என் சொல்லாக கொண்டு நடந்து கொள் என்று கூறிவிட்டு உயிர்விட்டார். மாயவர் இந்த விவரங்களையெல்லாம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே ராக்கியண்ணன் குறுக்கிட்டு, அடப்பாவி, அவ்வளவு நாள் பழகியும் செல்லாத்தா கவுண்டரின் குணநலன்களை புரிந்து கொள்ளவில்லையா அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்.
மாயவர் மேற்கொண்டு விவரங்களை தொடர்ந்தார். அனாதையாக்கப்பட்ட நெல்லியங்கோடன் ஓரிரு முறை ஆறுச்சம்பட்டி மணியங்குறிச்சிக்கு போய் ரகசியமாக தாமரை நாச்சியை சந்தித்து அவள் மூலமாக சில உதவிகளை பெற்று எப்படியோ காலம் தள்ளி கொண்டிருந்தான். அவர்களுக்குள்ளே அன்பு ஏற்பட்டு விட்டது என்பதை தெரிந்து கொண்ட மணியங்குறிச்சியார் அந்த அன்பு முற்றி பழுத்துவிடக் கூடாதே என்று அவனை அந்த பக்கம் வராமலே துரத்தி அடித்து விட்டார். விஷயம் செல்லாத்தா கவுண்டருக்கு தெரிந்தது. மணியங்குறிச்சி மலைக்கொழுந்தா கவுண்டருக்கும் நெல்லியங்கோடனுக்கும் உள்ள நெருங்கிய சொந்த பந்தத்தை அவர் அறியாதவரா என்ன? அதனால் அப்படி ஒரு சம்பந்தம் வலுப்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் ஆறுச்சம்பட்டி மணியங்குறிச்சி பெரிய காணியாளரின் பலமும் தன்னோடு சேர வேண்டும் என்பதற்காகவும் தனது மகன் மாந்தியப்பனுக்கு தாமரை நாச்சியை தாரமாக்க திட்டமிட்டு அந்த பேச்சுவார்த்தையில் வெற்றியும் பெற்றார். மாயவர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப ராக்கி அண்ணன் இடைமறித்து, மாயவரே, அந்த திருமணம்தான் செல்லாத்தா கவுண்டர் விரும்பியபடி நடக்கவில்லையே, தாமரை நாச்சியாரின் விருப்பம் போல் அல்லவா நடைபெற்றது அப்படின்னு புன்னகையை நெளிய விட்டு கொண்டே சொன்னார். ம் அதற்கு பிறகு ஏற்பட்ட விபரீதங்கள் எல்லாம் பிடிக்காமல் தான் நான் தலையூரை விட்டு வெளியேற நேர்ந்ததுன்னு மாயவர் சொன்னார். இன்னமும் தாங்கள் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தலையூர் காளியிடம் கோபம் கொண்டு வெளியூர்களுக்கு கிளம்பிய அந்த காரணத்தை கூறுகிற கட்டத்திற்கே வரவில்லையே அப்படின்னு ராக்கி அண்ணன் கிண்டலா சொன்னார். வந்துவிட்டேன். நான் இப்போது தலையூருக்கு திரும்பியும் வந்துவிட்டேன். தாங்கள் அறிய விரும்புகிற காரணத்தின் பக்கமும் வந்துவிட்டேன் அப்படின்னு மாயவர் தன்னோட தாடியை தடவிக்கொண்டே குளிர்ந்த ஒரு பார்வையை ராக்கியண்ணன் மீது வீசினார். தாமரை நாச்சி மாந்தியப்பன் திருமணம் நின்று போனதும் தலையூர் காளி மறுநாள் மாளிகைக்கு திரும்பினான். நான் அவனை சந்தித்து பாராட்டினேன். செல்லாத்தா கவுண்டர் கிழித்த கோட்டை தாண்டாமல் அவருக்கு துணை நிற்பதில் முதல் ஆளாக செயல்படும் நீ இந்த ஒரு விஷயத்தில் ஒரு பெண்ணின் வாழ்வில் மண் விழாமல் காப்பாற்றி விட்டாய் என்று அவனை மிகவும் புகழ்ந்தேன். அவனும் என்னை தனக்கு கீழே பணியாற்றும் ஒரு அமைச்சர் நிலையிலே எண்ணாமல் அவனை விட வயதில் மூத்தோன் என்ற நிலையில் என் காலை தொட்டு தொழுது பாராட்டுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டான். எப்போதுமே தலையூர்காளி என்னிடம் அத்தகைய மரியாதையும் மதிப்பும் கொண்டிருப்பவன்தான். செல்லாத்தா கவுண்டரின் சிலந்தி வலையிலிருந்து சிறிது சிறிதாக மீளுகிறான் பிள்ளை என்று எண்ணி நான் மகிழ்ச்சி கொண்டிருந்தேன். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்ற அந்த சம்பவம் இப்ப கூட மாயவருடைய மனசை கலக்கியதால அவரோட கண்கள் கொஞ்சம் கலங்கிதான் காணப்பட்டுச்சு. ஏன் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை அப்படின்னு ரொம்ப ஆவலா கேட்டாரு ராக்கியண்ணன். மணியங்குறிச்சியிலிருந்து திரும்புவதற்கு உள்ளாகவே செல்லாத்தா கவுண்டரின் தூண்டுதலின் பேரில் தலையூர் காளி மலைக்கொழுந்தா கவுண்டருக்கு ஒரு மிரட்டல் கடிதம் எழுதியிருக்கிறான். அந்த கடிதத்தின் விளைவு, நெல்லியங்கோடரும் தாமரை நாச்சியும் உடனடியாக மணியங்குறிச்சி மாளிகையை விட்டு விரட்டப்பட்டார்கள்.
திருமணமான தினம் மங்கள விழாவை தொடர்ந்து நடைபெற வேண்டிய சடங்குகள் கூட முறையாக நடைபெற்று முற்றுப்பெறவில்லை. தங்கத்தால் வெள்ளியாலான சீர் வரிசைகளையெல்லாம் தாமரை நாச்சியாருக்கு கொடுத்து, அறுசுவை உணவில் அணுவளவுதான் விஷம் கலந்திருக்கிறேன், ஆனந்தமாக அறிந்திடுக என்று உபசரிப்பது போல, இனி உனக்கும் உன் கணவனுக்கும் இந்த வீட்டு படியேற உத்தரவில்லை என்று தங்கத் தாமரையாளை பொங்கும் கண்ணீரோடு துரத்தி அடித்து விட்டார்கள். நெல்லியங்கோடனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. எப்படி வாழ்வது என்ற கவலையில் மூழ்கினான். குடிப்பெருமை, பண்பாடு இவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தாமரையாள் தன் கணவனும் தானும் வாழ்ந்தே தீர வேண்டும் என்ற உறுதியும் அதற்காக போராடுகிற உரிமை உணர்வும் கொண்ட பெண்மணி என்பதால் செல்லாத்தா கவுண்டரிடம் சென்று தனது கணவனுக்கு உரிய ஆட்சியை ஒப்படைக்க மனமில்லை என்றாலும் அந்த நிலப்பரப்பில் ஒரு பகுதியை தருக என்று வாதிட புறப்பட்டாள் கணவனுடன். செல்லாத்தா கவுண்டர் மாளிகையில் என்ன நடந்தது தெரியுமா? மாயவருடைய விழிகள்ல நீர்த்துளிகள் தொங்கலிட்டுச்சு. சிறிது நேரம் அமைதி. இப்ப அந்த பாசறைக்குள்ள ரெண்டு பேருமே உலவிக் கொண்டிருந்தாங்க. ராக்கியண்ணன் மனக்கலக்கத்தை அவ்வளவா வெளிப்படுத்தி கொள்ளல. இருந்தாலும் என்ன நடந்ததுங்கிறத அறிவதில் ஆர்வம் காட்டினாரு. வந்தவர்களை உபசரிப்பது போல செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் நன்றாகவே நடித்தனர். தாமரை மாளிகையில் இருக்கட்டும் என்றும் நெல்லியங்கோடனை அழைத்து சென்று அவனுக்கு தேவைப்படுகிற நிலப்பகுதியின் எல்லைக்கோட்டை நிர்ணயிப்பதென்றும் ஏமாற்றி அவனை மட்டும் செல்லாத்தா கவுண்டர் சாரட்டு வண்டியில் ஏற்றி சென்றார். பிறகு பிறகு அப்படின்னு மாயவருடைய நா வசைவை எதிர்பார்த்து ராக்கியண்ணன் துடிச்சாரு. பிறகென்ன, ஒரு வயலோரம் நெல்லியங்கோடனை இழுத்து சென்று ஒரு மரத்தில் தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு கருவேல மிளார் கொண்டு அவன் உடலெல்லாம் ரணமாக அடித்து வதை செய்தனர். மாளிகையிலிருந்த தாமரையிடமும் மாந்தியப்பன் குறும்புத்தனம் செய்ய துணிந்திருக்கிறான் அப்படின்னு மாயவர் சொல்லி முடிக்கல. ராக்கியண்ணன் ஐயையோ அப்படின்னு அலறிவிட்டாரு. தாமரை நாச்சி கற்பரசி மட்டுமல்ல, கண்ணகி தேவி போல துணிச்சலும் உறுதியும் கொண்டவள். மாந்தியப்பனை காலால் உதைத்து கீழே தள்ளியிருக்கிறாள். மண்ணை கவிய மாந்தியப்பன் கொடும் சீற்றம் கொண்டு வாளை எடுத்து அவள் கூந்தலை அறுக்க முனைந்திருக்கிறான் அப்படின்னு மாயவர் சொன்னார். என்ன அப்படின்னு கேட்ட ராக்கியண்ணனுக்கு மீசை துடிச்சுது. மாயவர் தொடர்ந்தாரு. ஆனால் தாமரை அவன் கையிலிருந்த வாளை பிடுங்கிக் கொண்டு கணவனை தேடி ஓடினாள். கருவேல மிளாரினால் அவனை அடித்துக் கொண்டிருந்த கயவர்கள் மீது வாளை வீசினாள். அந்த பொல்லாதவர்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார்கள். தாமரையாளோ வாளை ஓங்கிய கையோடு மற்றொரு கையால் புண்ணாகி போன கணவனின் பொன்மேனியை தழுவியவாறு வளநாட்டை விட்டு புறப்பட்டாள். இந்த செய்தியை இரண்டு நாட்களுக்கு பிறகு கேள்விப்பட்ட நான் உடனடியாக காளியை சந்தித்து இப்படியெல்லாம் செல்லாத்தா கவுண்டர் நடத்தும் அக்கிரமங்களுக்கு நீயும் துணை இருக்கலாமா என்று வேதனையோடு கேட்டேன். தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறிய காளி அப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றிருந்தால் அது கண்டிக்கப்பட வேண்டியதே என்றும் என்னிடத்தில் கூறினான்.
என்னிடம் சொல்லுவதோடு இருக்கக்கூடாது. செல்லாத்தா கவுண்டருக்கும் அவர் மகன் மாந்தியப்பனுக்கும் உனது கண்டனத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்றேன். சரி என்பது போல் தலையசைத்தான். கண்டித்து செய்தி அனுப்பினானோ இல்லையோ தெரியாது. ஆனால் சிறிது காலத்திற்கெல்லாம் செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் நெல்லியங்கோடனுக்கு இழைத்த மற்றொரு அநீதிக்கு தலையூர்காளி தனது ஆட்களை அனுப்பி தனது புரவலரின் புன்னகையை பரிசாக பெற்றான் அப்படின்னு மாயவர் சொன்னார். அது என்ன அடுத்த அநீதி? ராக்கியண்ணனோட கேள்விக்கு மாயவர் தன்னுடைய பதில மீண்டும் தொடர்ந்தார். நெல்லியங்கோடனும் தாமரை நாச்சியும் உறையூர் சோழ அரசனிடம் சென்று சோழ மன்னனின் கீழ் கோலாத்தா கவுண்டர் வளநாட்டு காவலாட்சியாளராக இருந்ததையும் அவர் மகன்தான் நெல்லியங்கோடன் என்பதையும் நினைவுபடுத்தி உதவி கேட்டனர். தலையூர் காளியின் துணையோடு செல்லாத்தா கவுண்டர் தங்களின் உரிமைகளை பறித்து கொண்டதையும் விவரித்தனர். சோழனும் அவர்களது சோகக்கதையை கேட்டு மனமுருகினான். ஆனால் அவர்களுக்காக வளநாட்டின் மீது படையெடுப்பதையோ அதன் காரணமாக தலையூர் காளியின் பகையை தேடிக்கொள்வதையோ அவன் விரும்பவில்லை. இருந்த போதிலும் அவர்களுக்கு உதவி செய்வது கோலாத்தா கவுண்டருக்காக தான் காட்டும் நன்றி என கொண்டு ஏராளமான தரிசு நிலங்களையும் உழவு மாடுகளையும் உழவு கருவிகளையும் அவர்களுக்கு அளித்தான். இதை கேட்டதும் வாழ்க சோழன் அப்படின்னு ராக்கியண்ணனுடைய உதடுகள் உச்சரிச்சுது. மாயவரும் ஆமாம், வாழ்க வாழ்க அப்படின்னு சொன்னார். அடுத்து அவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத ராக்கியண்ணன் உன்னிப்பா கவனிச்சாரு. கோல் பிடித்து ஆதிக்கம் செலுத்த வேண்டிய நெல்லியங்கோடன் ஏர் பிடித்து வேளாண்மை செய்ய தொடங்கினான். தேவையான ஆட்களை வேலைகளுக்கு பயன்படுத்தி கொண்டு நன்செய் புன்செய் நிலங்களில் கணவனும் மனைவியும் கடும் உழைப்பை வழங்கினர். உழைப்பு உயர்வு தரும் என்பதற்கு ஏற்ப அவர்களிட்ட பயிர் தழைத்து குலுங்கியது. பச்சை கம்பளம் விரித்தது போல கண்ணுக்கு விருந்தாக காட்சி அளித்த தங்கள் நிலப்பகுதியை தாமரையும் நெல்லியங்கோடனும் பார்த்து களித்தனர். இந்த செய்தி கேள்வியுற்று செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் முகம் சுழித்தனர். உடனே ஓலை பறந்தது தலையூர் காளிக்கு. அந்த ஓலை வந்தபோது நான் தலையூர் காளிக்கு பக்கத்தில்தான் இருந்தேன் அப்படின்னு மாயவர் சொன்னார். என்ன ஓலை மாயவரே அது அப்படின்னு கேட்ட ராக்கியண்ணனுடைய ஆவல் அதிகரிச்சுது. தலையூர் காளியின் படை வீரர்கள் நூற்றுக்கணக்கில் உடனே வர வேண்டும். அவர்கள் காட்டுப்பன்றிகளை விரட்டி கொண்டு வந்து நெல்லியங்கோடன் பயிரிட்டுள்ள நிலங்களையெல்லாம் பாழ்படுத்த வேண்டும். இப்படி ஓலை அனுப்பியிருந்தாரு செல்லாத்தா கவுண்டர். இது தகாது, வேண்டாம் என்று நான் தடுத்து பார்த்தேன். தலையூர் காளியும் முதலில் தயங்கினான். செல்லாத்தா கவுண்டரின் வேண்டுகோளை எப்படி புறக்கணிக்க முடியும் என்று குழப்பமடைந்தான். நான் பிடிவாதமாக மறுத்தேன். அவன் கேட்கவில்லை. என் தந்தை சாகும்போது செல்லாத்தா கவுண்டரின் விருப்பப்படி நடக்க சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் பேச்சை தட்ட முடியாது என்று காளி கூறினான். வீரர்களையும் பயிர்களை வீணாக்க பன்றிக் கூட்டத்தையும் அனுப்பினான்.
உயிர்கள் பறிக்கப்படுவதை கூட வேளாண் பெருமக்கள் பொறுத்து கொள்வார்கள். பயிர்கள் பாழாக்கப்படுவதை எங்கனம் பொறுத்து கொள்வார்கள்? அன்றைக்கு என்னால் சகிக்க முடியவில்லை. தலையூரை விட்டு புறப்பட்டு விட்டேன். என் இதயத்தின் ரணம் மாறுவதற்கு இருபத்தி ஐந்து வருஷங்களாயிற்று அப்படின்னு பெருமூச்சு விட்ட மாயவர் ராக்கியண்ணனை பார்த்து, ஆமாம், இப்பொழுது நெல்லியங்கோடனும் அவன் மனைவி தாமரையும் எங்கே இருக்கிறார்கள்? அமராவதியின் தென்கரையில் குடையூரில் இருக்கிறார்கள் என கேள்விப்பட்டேன். உண்மைதானா? உயிரோடு இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டாரு. உயிரோடு மட்டுமல்ல மாயவரே, உயர்வோடும் இருக்கிறார்கள். நெல்லியங்கோடனும் தாமரையும் உழைத்து சேர்த்த உடைமைகள் பெருகி குன்று சூழ் நிலப்பகுதிகள் பலவற்றுக்கும் நெல்லியங்கோடன் உரிமை படைத்தவனாகி இப்போது குன்றுடையான் என்னும் பட்டப்பெயரோடு விளங்குகிறான் அப்படின்னு சொன்னாரு ராக்கியண்ணன். ஹம், அதை கூட சொன்னார்கள். மகிழ்ச்சி. ஆனால் ஒன்று, தாமரை நாச்சியார் தன் சகோதரனிடம் சபதம் போட்டதற்கு ஏற்ப ஆண் பிள்ளைகள் எதுவுமே இல்லையாமே. ஒரே ஒரு பெண்தான் இருப்பதாக கேள்விப்பட்டேன். சரிதானா நான் சொல்வது அப்படின்னு கேட்டாரு மாயவர். இப்ப ராக்கியண்ணன் சிரிச்சாரு. மாயவரை உத்து பார்த்தாரு. உண்மையான நண்பர் நல்லவர் என்பது மட்டுமல்ல, உண்மைகள் வெளிவர வேண்டிய காலமும் மலர்ந்து விட்டபடியால் தங்களிடம் இப்போது சொல்கிறேன். குன்றுடையானுக்கும் தாமரைக்கும் பிறந்த பொன்னர் சங்கர் என்னும் ஆண் மக்கள் இருவரும் இந்த பாசறையில்தான் என்னிடம் போர் பயிற்சி பெறுகிறார்கள் அப்படின்னு ராக்கியண்ணன் சொன்னார். அப்படியா அப்படின்னு மாயவர் கேட்டார். ஆம் மாயவரே, நீங்கள் வரும் வழியில் சில பன்றிகளை அடித்து வீழ்த்திய வீர வாலிபர்களை பார்த்திருப்பீர்களே. அந்த மூவரில் மூத்தவன் சோழன் தோட்டியின் மகனான வீரமலை சாம்புவன். மற்ற இருவரில் மூத்தவன் பொன்னர், இளையவன் சங்கர் அப்படின்னு சொன்னாரு ராக்கியண்ணன்.